ஹரி ஓம் மகா காளி.
இந்த உலகத்தில் கடவுள்னு ஒருவர் இருந்தால் இத்தனை துன்பம் எதுக்கு வரணும்? இந்த துன்பத்திலேருந்து எங்களை விடுவீன்னு நம்ம வைக்கிற பிரார்த்தனைக்கு எந்த பதிலுமே மேலிருந்து வரலையே. அப்போ இதெல்லாம் ஒரு மாயை தானோ, இதில் நிஜம் எதுவும் இல்லையோ அப்படிங்கிற சிந்தனைகள் வருது. பண்டிட் வித்யாசாகர் சொன்னது போல கடவுள் கருணை மிகுந்தவராக அன்பு மிகுந்தவராக இருந்தால் லட்சக்கணக்கான மனிதர்கள் அன்றாடம் ஒரு பிடி சாப்பாட்டுக்காக போராடுவது ஏன் அப்படின்னு கேட்ட அந்த விஷயம், இவர் வந்து நாத்திகவாதம் பேசுகிற பலருடைய சிந்தனைகளை நூல்களை படித்த அந்த விஷயங்களெல்லாம் இப்போ இவரை வந்து ஆளுமை பண்ணுது. நான் பேச சொன்ன கேட்டியா? இந்த உலக யதார்த்தம் என்பது வேறு, கடவுள் இருக்கிறார், கடவுளை தேடுவது, கடவுள் கருணையானவர் அருளானவருங்கிற இந்த மாயைகள்லாம் ஒரு வித மன மயக்கம்தான். உண்மையில் அப்படி இருந்தால் இத்தனை கஷ்டம் ஜனங்களுக்கு ஏது அப்படிங்கிற சிந்தனை மேலோங்குது. அந்த நேரம் பார்த்து இவர்கள் வந்து ஒரு மதிய நேரம் பல இடங்களில் முயற்சி செய்துவிட்டு ரோட்டோரம் நடந்து போகிறவர்கள் ஒரு திடலில் போய் உட்கார்றாங்க. கூட ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. அவன் வந்து ஒரு தனக்கு பிடித்த ஒரு பக்தி பாடலை அப்படியே வாயார முணுமுணுக்கிறான். கடுமையான கோபம் வருது விவேகானந்தருக்கு. நிறுத்துறா, சும்மா கடவுள் அன்பு மயமானவர் கருணை மிக்கவர்னு ஏன்டா அப்படி ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க? அப்படி எல்லாம் அன்பும் கருணையும் மிக்கவரும் யாருக்கு? வசதியானவன் விட்டு குடும்பத்துக்கு தான் அதெல்லாம். ஒருவேளை பசினா என்னன்னு தெரியாதவன் தான் இப்படி புகழ்ந்து பாடிக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை அப்படின்னு ஆத்திரப்படுறார். இவர் ஒரு பெரும் பக்தி உணர்வு மேலோங்கியவர், பலவித சித்தாந்தங்களை உணர்ந்தவர் அப்படின்னு நினைத்த அந்த நண்பர்கள் அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னும் டக்கு டக்குன்னு மாறிடுறான் அப்படின்னு பார்க்குறாங்க. அது வந்து அடுத்தடுத்த நண்பர்களுக்கு பகிரப்படுது. அவன் கொஞ்சம் இப்போ சரியில்லை, முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப நிந்தனையான பேச்சுக்கள் அவன் நாக்கில் வருது, கடவுளை இகழ்ந்து பேசுகிறான். அப்போ என்ன செய்ய, அவனுக்கு தரித்திரம் தானே வரும் அப்படிங்கிற மாதிரி அவனுடைய நண்பர்களே மெல்ல விலகுறாங்க. இது வந்து ஒரு நிலையில் என்ன ஆகுதுன்னா, நல்லவனாக இருந்தவன் கெட்டவனாக மாறிவிட்டான் அப்படின்னு சமூகத்தில் போய் சேருது. அது அப்படியே ரெக்க முளைத்து இப்போ அவனுக்கு கொஞ்சம் மது கூட பழகிறான் போல் இருக்கு, தாசி வீட்டுக்கும் போறானா அப்படின்னு வதந்திகள் பரவி விடுகிறது. ஒரு நல்லவனாக இருந்தவன் அடியோடு தீயவனாக மாறிவிட்டான். பணம் இல்லை, பசி வந்ததும் எல்லாம் பஞ்சா பறந்து விட்டது. இன்னைக்கு அஞ்சுக்கு பத்துக்குமாக எதையும் செய்ய தயாராக இருக்கிறான் போல் இருக்கு, தீய வழியில போயிட்டான் அப்படின்னு விவேகானந்தரை கண்டா நெருக்கமாக இருந்த நண்பர்கள் கொஞ்சம் விட விலகி நிற்கிறாங்க.
ஆனால் இந்த இந்த மாதிரி தன்னை பற்றி அபிப்பிராயங்கள் ஏற்படுதுங்கிறத அறிந்த விவேகானந்தர், அது பரவாயில்ல, நம்ம பற்றிய சிந்தனைகள் நம்மளை பற்றி அபிப்பிராயங்களா நமக்கு சோறு போட போகுது, எவன் வேணாலும் எதை வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், நம்ம மனசாட்சிக்கு நம்ம சரியாக இருக்கிறோம்ல, அது போதும் போ அப்படின்னு ஒரு துணிந்த வீர நடை போடுறாரு. இவருடைய பொருள் கஷ்டத்தை அறிந்து தீய வழியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற நண்பர்கள் துணைக்கு வராங்க. ஏன்பா நீ அது இதுன்னு பார்த்துட்டு இருக்கிற, நம்ம சொல்கிற வேலையை செய்ய, உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் அப்படின்னு வந்து நாடுறாங்க. ஒரு விதவை பெண் வந்து பெரும் செல்வம் தருகிற ஒரு இழிவான உறவு என்னோடு இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இப்படி அவருக்கு வந்து இந்த உலகத்தினுடைய அனைத்து தீய விஷயங்களும் வந்து கண்முன் நின்று அப்படியே கேட்குது, கூப்பிடுது, காசு தரேன் உனக்கு எல்லா பிரச்சனையும் தீரும், இந்த வழிக்கு வான்னு கூப்பிடுது. ஆனால் அதில் வந்து அவர் அசராம நிற்கிறார், அதெல்லாம் கடந்து வர்றார். ரொம்ப காலமாக இவர் வர்றதில்லை, இவர் பற்றியான தகவல்கள் சரியாக வந்து சேரலை. அது மட்டும் இல்லாமல் இவருடைய நிலைப்பாடுகளில் பெரிய அவதூறுகள், எதிர்மறையான விஷயங்கள் வர்றது அப்படிங்கிற செய்தியெல்லாம் பகவானுக்கு வந்து சேர்கிறது. பகவானுடைய சீடர்களில் ஒருவரான பவநாத் என்பவர் மிகுந்த கண்ணீரோடு பகவானிடம் போய், இப்படி என் வாயால் சொல்வேன், எவ்வளவு பக்குவமான ஒரு பிள்ளை என நாம் எல்லாம் நினைத்திருந்தோம், இன்றைக்கு விவேகானந்தர் இப்படி சீரழிந்து விட்டானாமே, அவன் செய்யாத கீழ்நிலை செயல்கள் எதுவும் இன்னும் மிச்சம் இல்லை, அனைத்து கீழான செயல்களிலும் அவன் இரண்டர கலந்து விட்டான். கல்கத்தாவிலிருந்து வரக்கூடிய அந்த செய்திகளெல்லாம் கேட்பதற்கே காது கூசுகிறது அப்படின்னு போய் பகவான்கிட்ட சொல்றார். அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த பகவான் சட்டென கண்கள் சிவக்க அவரை பார்த்து, முட்டாள், அவன் ஒரு பொழுதும் தீய வழிகளில் ஈடுபட மாட்டான் என்பதை காளி என்னிடம் சொல்லியிருக்கிறாள். இன்னொரு முறை இதுபோல அவனை பற்றி இகழ்வான செய்திகளை என்னிடம் நீ சொன்னாயானால் உன் முகத்தில் கூட மறுபடியும் முழிக்க மாட்டேன், வெளியே போ அப்படின்னு கடிந்து கொள்கிறார். ஆனால் முன்பெல்லாம் அவர் விவேகானந்தர் வரவில்லை என்றால் தவிப்பார், தேடுவார், ஆள் அனுப்புவார். இந்த முறை அமைதியாக இருந்து விட்டார்.
இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு நாளும் அவர் ஏன் அவன் வருவதில்லை என கேட்பதே இல்லை. காரணம், இதனுடைய சூட்சமம் அவன் இந்த உலகத்தினுடைய மற்றொரு பாகத்தை, மற்றொன்றை அவன் அறிய வேண்டும். இத்தனை இடர்பாடுகளையும் அவன் கடந்து வர வேண்டும், இந்த வேள்விகளில் அவன் வென்று வர வேண்டுங்கிற ஒரு பரீட்சை காலம் என்பது பகவானுக்கு தெரிந்திருக்கிறது. சீடனை புடன் சீடனை புடம் போட வேண்டும் அல்லவா? கொள்ளுப்பற்றறையில் பழுக்க காய்ச்சிய கம்பியை வந்து அடித்த பிறகுதானே ஆயுதமாக மாறும். அப்படியான காலத்துல தான் அவன் இருக்காங்கிறது இவருக்கு தெரியுது. அதனால அமைதியாக இருக்கிறார். பல இடங்கள்ல போய் வேலை கேட்கக்கூடிய விவேகானந்தருக்கு வேண்டுமென்றே வேலைகள் மறுக்கப்படுகிறது. இவரை விட தகுதி குறைவானவர்கள் கூட வேலை கிடைச்சிடுது. இவருக்கு எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இது என்ன ஒரு சோதனைன்னு அவருக்கு புரியவே இல்லை. இப்படி தன்னை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கிறார். கடவுள் இருக்கிறாரா என்கிற கேள்வியும் இல்லை என்கிற நாத்திகவாதமும் இரண்டும் அவரை இந்த பக்கம் அந்த பக்கம் இழுக்குது. ஆனால் சிறு வயது முதலே அவருக்கு வந்து கடவுள் மீதான நம்பிக்கையும் கடவுளை காண வேண்டும் என்கிற இலக்கும் ஆள் மனதில் நிறைந்து இருக்கிறதுனால சட்டென ஒரு முடிவு எடுக்க முடியல. ஒரு நாள் அவங்க தாயார் வந்து கடிந்து சொல்றாங்க, சின்ன வயதிலிருந்து சாமி சாமின்னு சாமி பக்தியா இருந்தியடா, இப்போ ஒரு கஷ்டம் நம்ம குடும்பத்தில் எந்த சாமி நம்மளை காப்பாத்துனுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த வார்த்தை அவரை ரொம்ப சுடுது. இவ்வளவு நிலைப்பாடுகளோடு அவர் என்ன செய்கிறாரு, இந்த முயற்சிகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் வந்து சரியாக சாப்பிட கூட இல்லை, மதிய வெயில், களைப்புற்று ஒரு ரோட்டோர வீட்டு திண்ணையில் அமர்ந்தவர் அப்படியே சாய்ந்து தன்னை அறியாமல் தூங்கிவிட்டார். தூங்கி எழுகிற போது அவருக்குள்ள என்ன நடந்ததுன்னு தெரியல. இதுகாலம் இருந்த அந்த மன அழுத்தங்கள், கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்கிற அந்த போராட்டங்கள்லாம் அப்படியே விலகி, மாயைகள் ஒன்றொன்றாக விலகுகிற திரை விலகு விலகுவது போல விலகுகிறது. உள் மனதில் ஒரு தீர்க்கமான குரல் கேட்கிறது, நீ இந்த உலகத்தில் அன்றாடம் சாப்பாட்டுக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு சாதாரண நபர் அல்ல, நீ வெறும் தேன் பூச்சி அல்ல, ஒரு ராணி தேனி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு குறிப்பு அவரை உணர்த்துது. அதாவது நீ வந்து இன்னொருவருடைய வழிகாட்டுதலில் இயங்கக்கூடியவன் அல்ல, நீ ஒரு சமூகத்தை வழிகாட்ட பிறந்தவன் என்கிற ஒரு உள்ளுணர்வு உந்துதல் அவருக்குள் கிடைக்கிறது.
நாம் போய் இப்படி வந்து சாப்பாட்டுக்கு சலாம் போட்டுக்கிட்டு ஒருத்தன்ட்ட கைகட்டி நின்று வேலை பார்த்து இது என்ன வாழ்க்கை? இது எதுவும் வேண்டாம். நம்மளுடைய இலக்கு என்ன? கடவுளை பார்ப்பது. அதில் ஒரு முழுமையை நம்ம பெறணும். நம்ம குடும்பத்தில் நம்ம தாத்தா வந்து சன்னியாசி ஆயிட்டார், அவரை மாதிரியே நம்மளும் சன்னியாசி ஆயிடுவோம். சன்னியாசி தீட்சை பெற்று நாம் இந்த குடும்ப நடைமுறைகளிலிருந்து விலகி விடுவோம் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது, பகவான் வந்து கல்கத்தாவுக்கு வருகிறார்னு. சரி, நம்ம எடுத்த முடிவு நல்ல முடிவு தான். அவரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவரும் நம்மளை என்ன ஏதுன்னு கேட்கல. அந்த கல்கத்தா வர இடத்துல போய் அவரை பார்ப்போம், நம்ம சன்னியாச தீட்சையை எடுக்க போகிறோங்கிறத சொல்லுவோம் அப்படின்னு நினைத்து கொண்டு பகவான் வரக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு இவர் போறார். இருவரும் அங்கே சந்தித்துக் கொள்கிறார்கள். பகவான் என்ன சொல்றாரு, என்னோட நீ இப்போ தட்சிணேஸ்வரம் வா அப்படிங்கிறார். தயக்கம் காட்டுறார். நீ என்னோடு இப்போ அவசியம் வா, இன்று இரவு என்னோடு நீ தங்க வேண்டும் அப்படின்னு அவரை ரொம்ப கெட்டியமாக பிடித்து கொண்டு நிகழ்ச்சி முடிந்ததும் பகவான் வந்து விவேகானந்தரை அழைத்து கொண்டு தட்சிணேஸ்வர ஆலயத்தில் அமைந்திருக்கிற தன்னுடைய குடிலுக்கு அழைத்து வருகிறார். பகவான் சில பக்தி பாடல்களை, தத்துவ பாடல்களை ராகமெடுத்து பாடுகிறார். இந்த உலகம் நிலையாமையினுடைய தத்துவங்களை எடுத்து கூறக்கூடிய அந்த பாடல்களை பாடுகிறார். தன்னை அறியாமல் அவர் ஆழ்ந்து பாடுகிற போது அவருடைய கண்களில் இருந்து தாரத்தாரையாக கண்ணீர் வடிகிறது. அந்த உருக்கமான பாடலையும் அவருடைய பாவத்தையும் பார்த்து நான் தேம்பி தேம்பி அழுகிறேன். அவர் சகஜ நிலைக்கு வருகிறார். நாங்கள் இருவரும் அழுததை பார்த்த சில பக்தர்கள், என்ன அப்படி ரெண்டு பேரும் அழுகுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுவா, அது எங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒன்று அப்படின்னு பகவான் சூட்சமாக பதில் சொல்கிறார். அவர்களெல்லாம் கலைந்த பிறகு என்னிடம், நீ காளியினுடைய தொண்டை செய்வதற்காக இந்த பூமியில் பிறந்திருக்கிறாய். உன்னால் உலக வாழ்வில் பொருளீட்டும் வாழ்வில் ஈடுபட முடியாது என்பதை நான் அறிவேன். ஆனாலும் என் காலம் இருக்கும் வரை நீ உலக வாழ்வில் இரு அப்படின்னு உபதேசித்து விட்டு என்னை வீட்டுக்கு செல்லுமாறு அனுப்பி வைத்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு பகவானை சந்தித்து மன ஆறுதல் கொண்ட விவேகானந்தர் கல்கத்தா திரும்பிய பிறகு மறுபடியும் தனக்கான வேலை தேடும் முயற்சிகளை தொடர்கிறார். ஆனால் இப்பொழுதும் அவருக்கு சோர்வே ஏற்படுகிறது, தோல்வியே ஏற்படுகிறது.
ஆனால் இப்போ அவருடைய மனசுல வேறு அலக்கழிப்புகள் இல்லை. இப்பொழுது பரிபூர்ணமாக பகவான் நிறைந்திருக்கிறார். அப்ப அவருக்கு ஒரு எண்ணம் ஏற்படுது. பகவானுடைய கோரிக்கைகள், பகவானுடைய பிரார்த்தனைகளை உடனே இறைவன் அருள் பாலிக்கிறான். அவருடைய சொல்லுக்கு உடனே வரமாக தந்து விடுகிறான். நம்ம மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாரே, நாம் அவரை அணுகி எனக்காக நீங்க கடவுள்கிட்ட ஒரு வரம் கேட்கக்கூடாதா, எனக்கு ஏதாவது ஒரு பணங்காசு வர்றதுக்கு ஒரு வழி செய்யக்கூடாதான்னு நம்ம போய் அவரை கேட்டா என்ன? அவர் என்ன முடியாதுன்னா சொல்ல போறார்? நம்ம மேல எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், நமக்கு இதுதான் எளிய வழி அப்படின்னு தோணுது. உடனே வேக வேகமாக தட்சிணேஸ்வரம் விரைகிறார். வந்து பகவானை பார்க்கிறார். நீங்க சொன்ன கடவுள் கேட்கிறார், எனக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணணும், என்னுடைய இந்த கஷ்டம் தீர்றதுக்கு நீங்க நினைச்சா உடனே முடியும், நீங்க செய்யணும் அப்படின்னு விவேகானந்தர் பகவான்கிட்ட கேட்கிறார். உடனே பகவான் என்ன சொல்றாரு, அது என்னால முடியாதுப்பா, நீனே போய் காளியிட்ட மண்டியிட்டு கேள், அவள் உனக்கு செய்வாள் அப்படிங்கிறார். இல்லை, எனக்கு வந்து காளியே தெரியாது, அதை ஒரு விஷயமா நான் இது வரைக்கும் பார்க்கறதே இல்லை, உங்களை தான் நான் பெருசாக பார்க்குறேன், அதனால் நீங்கள் கேட்கறது தான் சரியாக இருக்கும், நீங்களே கேளுங்களேன், நீங்கள் கேட்டால் உடனே நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ பகவான் என்ன சொல்கிறாரு, உன் பொருட்டு நான் ஏற்கனவே பல முறை கேட்டு விட்டேன் அப்பா, நீ அவளை சிறிதும் மதிக்காமல் அலட்சியம் செய்ததன் விளைவாக உன் பொருட்டு நான் வைக்கிற பிரார்த்தனைகள் எதையுமே அவள் நிறைவேற்றுவதில்லை. அதனால நீனே போய் அவளிடம் சரணாகதி அடைந்து உனக்கு என்ன வேணுமோ கேளு, அந்த வரத்தை கொடுப்பா. இன்னைக்கு பாரு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு அவளுக்கு உகந்த நாள், இன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேல ஆலயத்தில் போய் நீ கேளு, அவ கொடுப்பா. அவளே ஞானம், அவளே பிரம்மம், அவளுடைய நினைவுகளால் இந்த உலகம் தோன்றுகிறது. கொடுக்கும் அதிகாரத்தில் இருப்பவள் அவள், நீ கேட்டதும் கொடுப்பா, நீ போ அப்படின்னு சொல்றார். பகவான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மந்திர சொற்களாக என் மனதுக்குள் இறங்கியது. எப்போது இரவு வரும் ஒன்பது மணி ஆகும் என என் மனம் இயங்கத் தொடங்கியது.
ஒன்பது மணி ஆனது. பகவான் என்னை பொய் கேளு, உன் பொய்யை உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு கோயிலை பார்த்து கையை நீட்டினார். உள்ளே சன்னிதானத்தை நோக்கி, கர்ப்பகிரகத்தை நோக்கி நான் மிகுந்த பணிவும் பயபக்தியுமாக உள்ளே நுழைந்தேன். இதற்கு முறை எத்தனையோ முறை அந்த சன்னிதானத்தில் நின்றவாறு காட்சியளிக்கும் மகா காளியை நான் பார்த்திருக்கிறேன். அலட்சியமாக பார்த்திருக்கிறேன், நமட்டு சிரிப்பாக பார்த்திருக்கிறேன். எனக்கு ஒரு பொழுதும் அந்த பக்தி ஏற்பட்டதில்லை. இன்றைக்கு அந்த அமைதி குடிகொண்டிருக்கிற அந்த ஆலயத்தில் தனி ஒருவனாக அந்த இரவு நேரத்தில் உள்ளே நுழைகிற போது அவள் அங்கே உயிரும் உடலுமாக நின்றிருப்பது போன்ற ஒரு பிரம்மை, ஒரு உணர்வு என்னை ஆட்கொண்டது. அவளுடைய கண்களை எனது கண்களால் நேர்கொண்டு பார்க்க முடியவில்லை. அவளது கண்களின் விழிகள் அசைவது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. மூக்கிலிருந்து துவாரத்தின் வழியே மூச்சு இழுத்து வெளித்தள்வது போன்று உணரப்படுகிறது. அங்கே நேற்று வரை நான் சிலையென கருதிய அந்த காளியினுடைய வடிவம் இன்றைக்கு உயிர் பெற்று நிற்பதைப் போல நான் பிரமித்து நிற்கிறேன். என் உள் உணர்வு என்னை அப்படியே மெய்சிலிர்க்க வைக்கிறது. உடலில் ஒருவித நடுக்கம் ஏற்படுகிறது. தாயே, எனக்கு விவேகத்தை கொடு, வைராக்கியத்தை கொடு, ஞானத்தை கொடு, பக்தியை கொடு. என்றென்றும் உன்னோடு உன்னுடைய பார்வை என் மீது விழும்படியான ஒரு பாதுகாப்பை கொடு அப்படின்னு நான் மனசார பிரார்த்தனை பண்ணேன். பண்ணிட்டு வெளியில வந்த ஆலயத்திற்கு வெளியில படியில உட்கார்ந்திருக்கிறார் பகவான். என்னப்பா எல்லாம் கேட்டுட்டியா அப்படின்னார். அப்பதான் நான் வந்து எதற்காக அம்பாளிடம் பிரார்த்தனை செய்யணும்னு உள்ள போனோனோ அதை நான் கேட்கவே இல்லைன்னு தோணுச்சு. நான் போய் இது மாதிரி குடும்ப கஷ்டம் தீரணும், சாப்பாட்டு கஷ்டம் தீரணும், எனக்கு வேலை கிடைக்கணும்னு கேட்கவே இல்லையே அப்படின்னு. கேட்கலையா? என்னப்பா இப்படி இருக்கிற? சரி திரும்ப போய் கேளு, உனக்கு என்ன வேணுமோ அதை கேளுடான்னா நீ போய் எனக்கு பக்தியை கொடு, என் வைராக்கியத்தை கொடுன்னு கேட்டிருக்க. சரி சரி போ போ போய் கேளு அப்படின்னார். மறுபடியும் போய் அன்னை காளி முன் நிற்கிறேன். அவளுடைய அதே லட்சணங்களால் நான் மறுபடியும் வசீகரிக்கப்பட்டு மறுபடியும் தாயே எனக்கு ஞானத்தை கொடு, எனக்கு வைராக்கியத்தை கொடு, எனக்கு விவேகத்தை கொடு, எனக்கு பக்தியை கொடு அப்படின்னு மனமுருக பிரார்த்தனை பண்றேன். மறுபடியும் நான் எதை பிரார்த்தனை செய்ய வேண்டுமோ அதை மறந்தவனாக வெளியே வருகிறேன். வாசல்ல பகவான் இருக்கிறார். கேட்டுட்டியா அப்படின்னார். ஆ, இந்த முறையும் நான் ஏற்கனவே கேட்டதுதான் கேட்டேன்.
என்னப்பா இப்படி முட்டாளா இருக்கிற, மனசை கட்டியமா பிடிச்சிக்கிட்டு உள்ள போ, அசராத, திரும்ப போய் உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படிங்கிறார். மறுபடியும் மூன்றாவது முறை போய் நிற்கிறேன். என் மன காட்சிகளில் அண்டு சராசரத்தை ஆட்சி புரிகிற ஒரு தாயின் முன்பாக நின்று மூணு வேளை சாப்பாட்டுக்கு வழி கொடுன்னா கத்திரிக்காய் வெண்டைக்காய் கேட்கிற மாதிரி எனக்கே அசிங்கமா இருக்கு. கூனி குறுகி நிற்கிறேன். என்ன மாதிரி ஒரு இடம், என்ன மாதிரி தெய்வம், என்ன மாதிரி நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருப்பவள்கிட்ட போய் இப்படி கேட்கிறோமே, அசிங்கமா இல்லை? எதுவும் கேட்காமல் வந்து விட்டேன். என்னப்பா இப்ப கேட்டுட்டியா அப்படின்னு கேட்டார். இப்பயும் கேட்கல. நீங்க ஏதோ மந்திரத்தை என் மேல ஏவி என்னை கேட்க விடாம பண்ணிருக்கீங்க, எல்லாம் உங்க வேலை, எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு அவரிடம் கோபித்து கொண்டேன். அதெல்லாம் இல்லப்பா, நீ தான் அவள்கிட்ட கேட்கணும், நீ கேட்காம இப்படி வந்து நிக்கிற, எனக்கு அப்பயே தெரியும் உன்னால உலக வாழ்க்கைக்கெல்லாம் நீ சரியா வரமாட்ட, பொருளீட்டும் வேலையெல்லாம் உனக்கு சரியா வராது, நீ உன்னுடைய நிலையும் பிறப்பும் எதுக்காகன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், சரி சரி வா அப்படின்னு அழைத்து கொண்டு செல்கிறார். நான் அவரை விடவில்லை. இங்க பாருங்க, என்னால காளிகிட்ட கேட்க முடியல, ஆனா உங்கள்கிட்ட கேட்பேன். என்னுடைய குடும்ப கஷ்டம் தீர்றதுக்கு உடனே நீங்க வரம் கொடுங்க, நீங்க சொன்னா நடக்கும், நீங்க சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு அவரை விடாம பிடிச்சி நச்சரிக்கிற. அது போன்ற கோரிக்கையெல்லாம் நான் கேட்க முடியாதுப்பா, என்ன போய் இப்படி இழிவான கோரிக்கையெல்லாம் கேட்க வைக்கிறிய அப்படின்னு கையை உதறி விட்டார்.
என்ன பகவான் இப்படி பண்றீங்க? என்னோட சார்ந்து என் வீட்டில் இத்தனை பேர் இருக்கிறாங்க, சாப்பாட்டு கஷ்டப்படுறோம், இப்போ வந்து உங்களை வந்து கேட்டா இப்படி சொல்றீங்க. சரி சரி, அவர்கள் ஒரு பொழுதும் சாப்பாட்டுக்கும் உடைக்கும் இருப்பிடத்துக்கும் கஷ்டப்பட மாட்டாங்க போ அப்படின்னு ஒரு வரம் கொடுக்கிறார். பகவானுடைய அந்த வாக்கு பலிதமாகி விடுகிறது. இது இதுவரை விவேகானந்தருடைய குடும்பம் கஷ்டத்தில் துடிப்பதை கண்டு பாராமுகமாக இருந்த பலர், அவர்களுக்கு கடன்பட்டவர்கள் தானாக முன்வந்து உதவ தொடங்குகிறார்கள். விவேகானந்தர் முதல் முறையாக தனது வாழ்வில் மகா காளியை பரிபூர்ணமாக உணர்ந்த ஒரு தருணம் அன்றைய இரவு. அதற்கு முன்பு வரை அவர் காளி மீதான ஒரு பக்தியோ ஈர்ப்போ ஈடுபாடோ இல்லாதவராக இருந்தார். காளியினுடைய பெருமைகளை பேசுகிற பொழுதெல்லாம் பகவானை ஏட்டிக்கு பூட்டியாக எதிர்கேள்வி கேட்பது, ஏளனம் பண்ணுவதையும் அவர் செய்திருக்கிறார். ஆனால் இப்போ அவரே அடியோடு மாறிவிட்டார். ஏற்கனவே அவருக்கு பிடிக்காதது என சொல்லப்பட்டவை இன்றைக்கு மிக இனிப்பாக மாறிவிட்டது. இறைவனை அன்னை காளியாக பார்ப்பதும் அவளை உருவ வழிபாடாக கொண்டாடுவதும் ஒரு உன்னத அனுபவமாக இருந்தது. இஷ்ட தெய்வம் என்று ஒன்று இருப்பதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். இஷ்ட தெய்வம் என ஒன்றை கொண்டாடுவது எவ்வளவு உசந்ததாக உணர முடிகிறது. அந்த இஷ்ட தெய்வத்தை ஒரு உருவமாக பாவித்து வழிபடுகிற போது அது எத்தனை பேரின்பமாக இருக்கிறது என அவர் லயத்து போய் பகவானிடம் சொல்கிறார், எனக்கு அந்த காளி பற்றி ஏதாவது பாட்டு மந்திரம் சொல்லி கொடுங்களேன், நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்றார்.
ஹரி ஓம் மகா காளி.